வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தாய் கட்சி என கூறிக்கொள்வோர் விட்டுக் கொடுப்புக்கு தயாரில்லை. தமிழரசு கட்சியை சாடிய சங்க கட்சி செயலாளர். அரியாலையில் ஏழு மண்டையோடுகள் மீட்பு. மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்த நீதிமன்றத்தில் விண்ணப்பம். காணி அபகரிப்பு, இந்து ஆலய அடக்குமுறைக்கு எதிராக திருகோணமலையில் ஆர்ப்பாட்டம். ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை என விசனம். வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலய வைகாசி விசாக பொங்கல் சிறப்பாக இடம்பெற்ற தீர்த்தமெடுக்கும் நிகழ்வு. இந்தியாவில் தீவிரமடையும் கொரோனா தொற்று. கேரள மாநிலத்தில் அதிகமானவர்கள் பாதிப்பு. உக்ரைன் ரஷ்ய பேச்சுக்களில் பாரிய முன்னேற்றமில்லை. நிபந்தனையற்ற பேச்சுக்களை மீண்டும் நிராகரித்த ரஷ்யா.
தொடர்பான விரிவான செய்திகள். மிகப்பெரிய தாய் கட்சி என கூறிக்கொள்பவர்கள் விட்டுக் கொடுப்புகளுக்கு தயாராக இல்லை என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் செயலாளர் ரட்னலிங்கம் குற்றம் சாட்டியுள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் வவுனியா உள்ளூராட்சி சபைகளுக்கு போட்டியிட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு சத்தியப்பிரமாணம் செய்யும் நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றிய போதே அவர் இதனை கூறியுள்ளார். தமிழ் தேசிய பரப்பில் இயங்கும் கட்சி ஒன்றே தமிழர்களுடைய நிர்வாகத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பதுடன் அதற்கு ஏனையோரும் ஒத்துழைக்க வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடு எனவும் தமிழ் தேசிய கூட்டணியின் செயலாளர் கூறியுள்ளார். தமிழரசு கட்சியுடனேயே தாம் முதலில் பேச்சு நடத்தியதாகவும் எனினும் அவர்கள் எந்த விட்டுக் கொடுப்பையும் செய்வதற்கு முன்வரவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர்களுக்கு இருக்கும் உள்ளக பிரச்சனையா அல்லது அந்த உறுப்பினர்களின் மனநிலையா என்பது தமக்கு தெரியவில்லை எனவும் ரட்னலிங்கம் குறிப்பிட்டுள்ளார். பெரிய தாய் கட்சி என கூறிக்கொள்கின்ற ஒரு கட்சி ஒரு சில இடங்களிலும் ஏனையோருக்கு விட்டுக் கொடுக்கும் மனநிலைக்கு வந்திருக்க வேண்டும் என்ற போதிலும் அது நடைபெறவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனையடுத்து தமிழ் தேசிய பேரவையுடனும் பேச்சு நடத்திய நிலையில் சில சபைகளை பகிர்ந்து கொள்வதற்கும் தமக்கு சில சபைகளை விட்டுக் கொடுப்பதற்கும் அவர்கள் முன்வந்துள்ளதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் செயலாளர் கூறியுள்ளார்.
அரியாலை செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் ஏழு மனித மண்டையோடு உள்ளிட்ட உடலங்களின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இந்த பகுதியை மனித புதைகுழியாக அடையாளப்படுத்துமாறு கோரி நீதிமன்றத்தில் விண்ணப்பம் செய்ய சட்டத்தரணிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் கடந்த பிப்ரவரி மாத ஆரம்பத்தில் அபிவிருத்தி பணிக்காக குழிகள் வெட்டப்பட்ட போது அதற்குள்ளிருந்து மனித எலும்பு சிதிலங்கள் அவதானிக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்தில் விசாரணைகளை மேற்கொண்ட நீதவான் அந்த பகுதியை ஸ்கேன் எனப்படும் ஊடுகதிர் ஆய்வுக்குட்படுத்துமாறும் தொடர்ந்து அகழ்வு பணிகளை முன்னெடுக்குமாறும் உத்தரவிட்டனர். அதன் தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு இரண்டு உடலங்களின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்டிருந்தன. எனினும் மழையுடன் கூடிய சீரற்ற வானிலை காரணமாக இந்த அகழ்வு பணிகள் நிறுத்தப்பட்டிருந்தன. இந்த அகழ்வு பணிகள் நேற்று மீண்டும் ஆரம்பமான நிலையில் அந்த பகுதியில் மேலும் ஐந்து மனித உடலங்களின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன.
அந்த பகுதியில் தொடர்ந்து வரும் நாட்களில் அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மூன்று மனித மண்டியோடுகளுக்கு மேல் ஒரு பகுதியில் அடையாளம் காணப்பட்டால் அந்த மனித புதைக்குழி என அதை பிரகடனப்படுத்த முடியும் என்ற அடிப்படையில் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்ற நீதவானிடம் அதுக்கான விண்ணப்பத்தை சட்டத்தரணிகள் முன்வைக்க உள்ளனர். வடக்கு கிழக்கில் மக்களின் காணி அபகரிப்பு மற்றும் இந்து ஆலயங்கள் மீதான அடக்குமுறையை கண்டித்து திருகோணமலையில் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை சிவன் கோயிலடிக்கு முன்னால் இடம்பெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தை குடிசார் சமூக செயற்பாட்டாளர்கள் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தனர். கோயில் நிலங்களை அபகரிக்காதே, பறிக்காதே பறிக்காதே, வாழ்வாதார நிலங்களை பறிக்காதே, அரசே சைவ மத வழிபாட்டு உரிமையை உறுதிப்படுத்துக, வடக்கும் கிழக்கும் தமிழர் தாயகம் உள்ளிட்ட பல வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியவாறும் கவனஈர்ப்பில் ஈடுபட்டனர். ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறாது என்பது இந்த நாட்டின் சாபக்கேடு என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். நீண்டகாலமாக சிங்கள பேரினவாத ஆட்சியாளர்களால் தமிழர்களின் காணிகள் அபகரிக்கப்பட்டதுடன் சைவ தமிழரின் தளங்களை அழிக்கப்பட்டதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். நாடு முழுவதும் உள்ள தமிழர் தொல்லியல் சின்னங்களை அழித்தல் மற்றும் உருமாற்றம் செய்தல், இந்துக்களின் கோயில்களின் வழிபாடுகளை சட்டத்துக்கு முரணான வகையில் தடுத்தல், ஆலயங்களுக்கு சொந்தமான நிலங்களை அபகரித்தல் எனும் அத்துமீறல்களை தொடர்கதையாகவே செல்கிறது என்றும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஒரே நாடு ஒரே மக்கள் ஒரே சட்டம் என கூறி பாரிய பரப்புரை செய்தது ஜேவிபி அரசு. முன்னைய ஆட்சியாளர்கள் செய்த சட்டவிரோத பணிகளையே இன்னும் தொடர்ந்து வருகிறது எனவும் அவர் சாடியுள்ளார். குறிப்பாக அந்த ஆட்சியாளர்களின் காலத்தில் உகந்தையில் புத்தர் சிலை நிறுவப்பட்டமை இன மத விரோத செயலாகும் எனவும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். நீண்ட காலமாக தொடரும் சமய வழிபாட்டு தலங்களின் பிரச்சினைகளுக்கு எந்த தீர்வையும் தராது அரசாங்கம் அடாவடியினை செய்து வருகின்றது எனவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கன்னியா சிவனாலய வழிபாட்டு முடக்கம், திருக்கோணேச்சர ஆலய காண்டாமணி நிறுவுவதற்கு அனுமதி மறுப்பு, வெடுக்குநாரி மலையில் வழிபாட்டுக்கு தடை, குருந்தூர் மலையில் தடையினை மீறிய புத்த விகாரை, தையிட்டி சட்டவிரோத விகாரை பிணக்கை தீர்க்காமை என பல நூறு சமய தலங்களின் பட்டியல் நீள்கிறது எனவும் தொடர்ச்சியாக நடைபெறும் இந்த செயற்பாட்டை கண்டிப்பதாகவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுகின்றவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். வரலாற்று சிறப்புமிக்க வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலய வருடாந்த வைகாசி விசாக பொங்கலை முன்னிட்டு நடைபெறும் தீர்த்தமெடுக்கும் நிகழ்வு வெகு சிறப்பாக இடம்பெற்றுள்ளது. பொங்கல் உற்சவத்துக்கு முன்னர் கடந்த திங்கட்கிழமை பாக்குத்தண்டல் இடம்பெற்றிருந்த நிலையில் நேற்றைய தினம் உப்பு நீரில் விளக்கு எரிப்பதற்காக அம்மனுக்கு தீர்த்தம் எடுக்கும் நிகழ்வும் எதிர்வரும் திங்கட்கிழமை வைகாசி பொங்கல் விழாவும் இடம்பெறவுள்ளது. இந்த சடங்கு முறையில் இரண்டாவது திங்கட்கிழமையான நேற்றைய நாளில் தீர்த்தம் எடுக்கும் நிகழ்வு சிறப்பாக இடம்பெற்றது. காட்டு விநாயகர் ஆலயத்தில் விசேட பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து தீர்த்தக்குடம் பாரம்பரிய வழிகள் ஊடாக முல்லைத்தீவு தீர்த்தக்கரைக்கு எடுத்துச் செல்லப்பட்டது.
முல்லைத்தீவு பெருங்கடலில் தீர்த்தம் எடுக்கப்பட்டு மீண்டும் பாரம்பரிய வழிகளூடாக காட்டு விநாயகர் ஆலயத்தை தீர்த்தக்குடம் சென்றடைந்தது. தீர்த்தக்குடம் சென்ற வழியெங்கும் கும்பம் வைத்து தேங்காய்களை அடித்தும் மக்கள் வழிபாடுகளில் ஈடுபட்டதுடன் இறுதியாக காட்டு விநாயகர் ஆலயத்தில் உப்பு நீரில் விளக்கு எரிக்கப்பட்டது. தொடர்ந்து எதிர்வரும் எட்டாம் திகதி காட்டு விநாயகர் ஆலய பொங்கல் இடம்பெற்று ஒன்பதாம் திகதி திங்கட்கிழமை கண்ணகி அம்மன் ஆலய வைகாசி பொங்கல் விழா சிறப்பாக இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு வவுணதீவில் அயல் வீட்டாருடன் இடம்பெற்ற பிரச்சினையை அடுத்து உள்நாட்டு துப்பாக்கியால் சந்தேக நபர் தாக்குதல் நடத்தியதில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திய சந்தேக நபரை கைது செய்துள்ள காவல்துறையினர் தாக்குதலுக்கு பயன்படுத்திய துப்பாக்கியையும் மீட்டுள்ளனர்.
வவுணதீவில் தனது சகோதரனின் காணியில் உள்ள நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபையின் குடிநீரை கன்னங்குடா பாடசாலை வீதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான பாக்கியராசா சதீஸ்கரன் பெற்று வந்துள்ளார். இந்த குடிநீரை அயல் வீட்டில் உள்ள ஒருவரும் பயன்படுத்தி வந்த நிலையில் பாவனைக்கான கட்டணம் செலுத்தப்படாத காரணத்தினால் நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து குடிநீரை பாவித்துவிட்டு ஏன் அதற்கான பணத்தை செலுத்தவில்லை என காணி உரிமையாளரின் சகோதரர் அயல் வீட்டில் இருந்தவரிடம் கேட்டதை அடுத்து இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த வாக்குவாதம் முற்றி இறுதியில் குடிநீரை பெற்று வந்த அயல் வீட்டில் இருந்தவர் உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியால் காணி உரிமையாளரின் சகோதரர் மீது தாக்குதல் நடத்தியுள்ளார். இந்த தாக்குதலில் காலில் தொடையில் காயமடைந்த காணி உரிமையாளரின் சகோதரர் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட சின்னவன் என அழைக்கப்படும் அருளானந்தம் யோகேஸ்வரன் என்பவரை கைது செய்த காவல்துறையினர் அவரிடமிருந்த துப்பாக்கியை மீட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
கிளிநொச்சியில் அடையாளம் தெரியாத நபர்கள் நடத்திய சரமாரியான வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்காக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த இளைஞனின் வாக்குமூலம் வெளியாகியுள்ளது.
கிளிநொச்சி பூநகரி காவல்துறை பிரிவுக்குட்பட்ட தம்புராய் குளத்தை அண்டிய பகுதியில் கடந்த முப்பத்தி ஓராம் தேதி மாலை ஆறு முப்பது அளவில் உந்துருளியில் பயணித்த இளைஞர் அடையாளம் தெரியாத நபர்களால் வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்காக உயிரிழந்துள்ளார். பூநகரி செம்மங்கூற்று பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதான கந்தசாமி பிரவணன் என்ற இளைஞரை உயிரிழந்துள்ளதுடன் அவர் வழங்கிய மரண வாக்கு தற்போது வெளியாகியுள்ளது.
மானிப்பாய் காவல்துறை நிலையத்துக்கு புதிதாக நியமிக்கப்பட்ட பொறுப்பதிகாரி தனது கடமைகளை உத்தியோகபூர்வமாக பொறுப்பேற்றுள்ளார். நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட இடமாற்றத்தின் கீழ் மானிப்பாய் காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரியாக கடமையாற்றிய ஜகந்த குணகத்திலக அனுராதபுர ஹகட்டஹஸ்கிலிய காவல் நிலையத்துக்கு இடமாற்றம் பெற்றதை அடுத்து புதிய பொறுப்பதிகாரி நியமிக்கப்பட்டுள்ளார்.
அனுராதபுரம் ககட்டஹஸ்திகிலிய காவல்துறை நிலையத்தில் கடமையாற்றிய இ எஸ் அபேசேகர் என்பவரே மானிப்பாய் காவல்துறை நிலைய புதிய பொறுப்பதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னதாக மானிப்பாய் மருதடி விநாயகர் ஆலயத்தில் மானிப்பாய் காவல்துறையினரால் ஏற்பாடு செய்யப்பட்ட பூஜை வழிபாடுகளில் பங்கேற்ற பின்னர் காவல்துறை மரியாதையுடன் புதிய பொறுப்பதிகாரிக்கு வரவேற்பு வழங்கப்பட்டிருந்தது.
யாழ்ப்பாணம் பொன்னாலை பாலத்தடியில் இன்று அதிகாலை ஹயஸ் ரக வாகனம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த வாகனத்தில் சாரதி மாத்திரமே இருந்ததாகவும் அவரும் உயிராபத்து இன்றி தப்பியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காரைநகரிலிருந்து மிருசுவில் நோக்கி பயணித்த குறித்த வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து பாலத்திலிருந்து கடலுக்குள் பாய்ந்தது. இந்த விபத்தினால் வாகனம் பாரிய அளவில் சேதமடைந்துள்ளது. இந்த வாகனத்தை கடலுக்குள் இருந்து மீட்கும் நடவடிக்கையை முன்னெடுத்துள்ள அதேவேளை அந்த சம்பவம் குறித்து காவல்துறையினரும் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
இந்தியாவின் விகாரமடைந்த கொரோனா வைரஸ் தொற்றினால் பீடிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை நான்காயிரத்தை தாண்டியுள்ளது. இந்த நிலையில் சுகாதார பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றுமாறு சுகாதார நிபுணர்கள் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளனர்.
இந்தியா முழுவதும் நேற்றைய நிலவரப்படி மூவாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒரு பேர் கொரோனா தொற்று சிகிச்சை பெறுவதாக மத்திய சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. கேரளா மாநிலத்தையே அதிகபட்சமாக ஆயிரத்து நானூற்றி முப்பத்தி ஐந்து பேர் கொரோனாவுக்கு சிகிச்சை பெற்று வருவதாக சுகாதார அமைச்சு கூறியுள்ளது. இதனைத் தொடர்ந்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஐநூற்றி ஆறு பேரும், டெல்லியில் நானூற்றி எண்பத்தி மூன்று பேரும், குஜராத்தில் முன்னூற்றி முப்பத்தி எட்டு பேரும், கர்நாடகத்தில் இருநூற்றி ஐம்பத்தி மூன்று பேரும், தமிழ்நாட்டில் நூற்றி எண்பத்தி ஒன்பது பேரும் சிகிச்சை பெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நூற்றி ஐம்பத்தி ஏழு பேருக்கும், புதுச்சேரியில் ஏழு பேருக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் அதேவேளை தமிழ்நாட்டில் நேற்று முன்தினத்தை விட நேற்று பாதிப்பின் எண்ணிக்கை குறைவடைந்துள்ளது. அத்துடன் புதிய பரவல் அடையாளம் காணப்பட்டதை தொடர்ந்து ஏற்பட்ட உயிரிழப்புகளின் எண்ணிக்கை முப்பத்தி இரண்டாக உயர்வடைந்துள்ளது. நேற்றுடன் முடிவடைந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழ்நாடு, கேரளா, டெல்லி மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களில் தலா ஒருவர் பலியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான இரண்டாவது சுற்று நேரடி அமைதி பேச்சுகள் மிகப்பெரிய முன்னேற்றம் இல்லாமல் முடிவடைந்துள்ளன. இந்த பேச்சுக்களில் போர்க்கைதிகளை பரிமாறிக்கொள்வது தொடர்பான ஒப்பந்தம் மாத்திரமே கையெழுத்திடப்பட்டுள்ளது.
ரஷ்யா மீண்டும் நிபந்தனையற்ற போர் நிறுத்தத்தை நிராகரித்ததாக உக்ரைன் பேச்சுவார்த்தையாளர்கள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக உக்ரைன் அதன் நட்பு ஐரோப்பிய நாடுகள் மற்றும் அமெரிக்காவின் முக்கிய கோரிக்கையாக நிபந்தனைகளற்ற பேச்சுவார்த்தைகளே நடத்தப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் உயிரிழந்த பனிரெண்டாயிரம் படையினரின் உடலங்களை பரிமாறிக்கொள்வதற்கு இரு தரப்பினரும் இணக்கம் வெளியிட்டுள்ளனர். எனினும் முன்னரங்கில் உள்ள சில பகுதிகளில் இரண்டு முதல் மூன்று நாட்கள் போர் நிறுத்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான கோரிக்கையை ரஷ்யா முன்வைத்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விவரங்கள் எதையும் ரஷ்யாவின் பேச்சுவார்த்தையாளர்கள் வெளியிடவில்லை. துருக்கி தலைநகரான இஸ்தான்புல்லில் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக நீடித்த இந்த பேச்சுவார்த்தைகளில் இரு தரப்பினரும் அனைத்து நோய்வாய்ப்பட்ட மற்றும் பலத்த காயமடைந்த போர்க்கைதிகளையும் இருபத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டவர்களையும் பரிமாறிக்கொள்ள ஒப்புக்கொண்டுள்ளனர். இந்த பேச்சுவார்த்தைகளுக்கு முன்னர் ரஷ்யாவுக்கு மிக நீண்ட காலமாக திட்டமிடப்பட்ட தாக்குதலை உக்ரைன் நடத்தியிருந்த நிலையில் இந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பான எதிர்ப்புகள் குறைவாகவே காணப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தாய் கட்சி என கூறிக்கொள்வோர் விட்டுக் கொடுப்புக்கு தயாரில்லை. தமிழரசு கட்சியை சாடிய சங்கு கட்சி செயலாளர். அரியாலையில் ஏழு மண்டையோடுகள் மீட்பு. மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்த நீதிமன்றத்தில் விண்ணப்பம். காணி அபகரிப்பு, இந்து ஆலய அடக்குமுறைக்கு எதிராக திருகோணமலையில் ஆர்ப்பாட்டம். ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை என விசனம். வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலய வைகாசி விசாக பொங்கல் சிறப்பாக இடம்பெற்ற தீர்த்தமெடுக்கும் நிகழ்வு. இந்தியாவில் தீவிரமடையும் கொரோனா தொற்று. கேரள மாநிலத்தில் அதிகமானவர்கள் பாதிப்பு. உக்ரைன் ரஷ்ய பேச்சுக்களில் பாரிய முன்னேற்றமில்லை. நிபந்தனையற்ற பேச்சுக்களை மீண்டும் நிராகரித்த ரஷ்யா.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.